ஓம் சாந்தி. அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கங்கள். தினம் ஒரு குணம் பகுதி, இன்றொரு குணம் பார்க்கலாம். எளிமை, சிம்பிளிசிட்டி. எளிமைங்கிறது எல்லாராலையும் விரும்பப்படக்கூடிய ஒரு மேன்மையான குணமாக இருக்கின்றது. ஆனால் இது எல்லாராலையும் ஃபாலோ பண்ண முடியறதில்ல. அதனால தான் உலகத்தில் வசதியாக இருந்தும் எளிமையான ஆடை அணிகலன்களோட எளிமையான வாழ்க்கையை வாழ்கிறவங்கள பார்த்து எல்லாரும் வியப்படைகிறாங்க, அவங்கள விரும்புகிறாங்க. இதற்கு எடுத்துக்காட்டாக நாம் நம்ம தமிழ் மண்ணில் பிறந்து உயர்ந்த பதவியிலிருந்து உலகிற்கே பாடத்தை கற்பித்த இரண்டு மாமேதைகள், மேதகு கர்ம வீரர் காமராஜ் அவர்களும் மேதகு doctor A P J Abdul Kalam அவர்களும். இன்னைக்கு ரெண்டு பேருமே நம்ம மனங்களில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. தோற்றத்தில் மட்டுமல்ல, வார்த்தைகள்லேயும் எளிமை இருக்கும்போது எல்லாராலையும் விரும்பப்படுவோம். அலங்காரமான வார்த்தைகள், படாடோபமான வார்த்தைகள் மற்றவங்களுக்கு உதவுறது கிடையாது. அன்பான, அக்கறையான, உனக்காக நாங்கள் இருக்கிறோம் அப்படிங்கிற அந்த இரண்டு வார்த்தைகள், அது நம்பிக்கை ஊட்டக்கூடிய வார்த்தைகள், யானை பலத்தை கொடுக்குது. இதுதான் எளிமை. தன்னை போல மற்ற உயிர்களையும் சமமாக பாவித்து அன்பு செலுத்தி அக்கறை கொள்வதல்லவா எளிமை. எளிமைங்கிறது லேசான உணர்வை கொடுக்கக்கூடியது. ஏன்னா உண்மையான எளிமையில நாம் இருக்கும்போது நம்முடைய மனம் உயர்ந்த எண்ணங்களையே உருவாக்கும். சூழல் அனுகூலமாக இல்லைனாலும் கூட நேர்மறை எண்ணங்களையே நாடும். அதனால மனம் லேசாக இருக்கும், மகிழ்ச்சியாக இருக்கும். ஆக எளிமைதான் இனிமை, எளிமைதான் வலிமை, எளிமைதான் உண்மை. ஓம் சாந்தி.